டேய், நீயும் டெய்லி வர வந்து பேட்டை வாங்கிட்டு நாலு சுற்று சுற்றிட்டு போயிடுற. டெய்லி நம்ம டீம் மான அவனுங்கள்ட்ட போகுது, அவனுங்கள்ட்டலாம் என்னால் பேச்சு வாங்க முடியாது. இன்னைக்கு நீ வர, சும்மா உட்கார்ற, சும்மா உட்காரு.
சும்மாவா? சும்மா என்னால உட்கார முடியாதேடா.
பாலும் பக்கம் வந்தால் பொறுக்கி போடு.
பொறுக்கி போடுறதா?
ஆ, நான் மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி, அப்பனா நம்ம விளையாட போற பேட் இதுதானா?
பேட்டெல்லாம் பிடிக்கிற வேலையே உனக்கு இல்லை.
ரொம்ப சின்னதா இருக்காடா, பெரிய பேட்டா கொடுங்கடா, அப்பதான் நல்லா இருக்கு விளையாடுறதுக்கு.
பத்து அடிக்கடா பேட்டு வச்சு விளையாடுவாங்க, இவ்வளோதானா பேட்டு சைஸு. நீ சும்மா நில்லு, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம்,
கண்டிப்பா இன்னைக்கு நம்ம ஜெயிக்கிறோம்.
நாங்கள் பார்த்துக்கிறோம் ஜெயிக்கிறத, நீங்கள் சும்மா உட்காருங்க.
எதிர்த்தாப்புல இருக்க டீம் இருடா, நான் வச்சுக்கிறேன்டா, ஜெயிக்கிறோம்டா இன்னைக்கு.
ஆமாம், நேற்று தானே இவங்களை அடிச்சு அனுப்பணும். எவ்வளோ அடி வாங்கி திருந்தாமல் திரும்பி திரும்பி வரானுங்க பாரு. அதுவும் முக்கியமாக அந்த பூ போட்ட சட்டை இருக்கான் பாரு, டீம் விளையாடவே தெரியாது, இந்தியன் டீமில் இருக்கிற மாதிரி பேசுவான். இன்னைக்கு இவங்களை அடிச்சு அனுப்புகிற அடியில் நாளைக்கு கிரவுண்டு பக்கமே வரக்கூடாது.
ஏய், டாஸை வின் பண்ணியிருக்கோம், நம்ம தான் பேட்டிங்கு. சும்மா உட்கார்.
சும்மா உட்கார்றதா?
ஆ, சும்மா உட்கார். சொன்னது ஞாபகம், சும்மா உட்கார்.
சரி மாமா, பேட்டிங் புடி மாமா, புடி மாமா, புடி மாமா.
ஆ,
ஆ ரைட் ரைட் ரைட், ஓகே.
ஏய் சும்மா
சரி மாமா, புடி புடி புடி. ஏ முட்டா பழ முட்டா பழ, எத்தனை வாட்டி நான் சொல்றது? ஒழுங்கா பேட்டிங் போறா, ஒழுங்கா பேட்டிங் புடி. அதான் முன்னாடியே நான் முடிக்கிறேன்னு சொன்னேன், கேட்கறியா? சும்மா நில்லு சும்மா நில்லுன்றியா? மரியாதையா ஒழுக்கமாடி. இப்படி பிடிக்கிறா, இப்படி புடி, அதானே இப்படி அந்த வந்தா சுத்துறா, சுத்த சொன்ன இப்படியே ஆடிட்டு இருக்க. என்ன டயர் வண்டியா ஓட்டுற? மரியாதை விளையாடு, சிறு பிஞ்சு வரும்டா.
Second ball. Six.
Six ஏடா டேய், அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? சோறு திங்கிற சோத்தை விட்டு விட்டே திங்கிறாடா. ஏடா எவ்வளவு சிக்ஸ் ஆடா கொடுப்பாங்க? ஆ என்னடா பால் போடுற? பால் எப்படி போகணும் தெரியுமா உனக்கு? ஆடுறாவன், நீ எல்லாம் வர்றதுக்கு என்கிட்ட போய் செத்துறா. பந்து எங்கடா? பந்து எங்கடா? எங்கடா பந்து? எங்கடா பந்தை குடுறா. இப்படி எடா பந்து போடுவாங்க? இங்க பாரு, இந்த பந்துனா இப்படி பிடிச்சி இப்படி ஓடி வந்து இப்படி போடணும்டா, இல்லை இப்படி போடணும்டா. மரியாதையா ஒழுக்கமா அடிக்கணும், சரியா? அதே மாதிரி சிக்ஸ் அடி. டேய், உனக்கு என்னடா சொன்னேன் நான்? உனக்கு பேட்டி பிடிக்க தெரியல, பேசாம போயிரு. ஜெயிக்கணுமா வேணாமா? ஒரே ஒரு ஓவர் தான் இருக்கு. இப்படி அடிச்சுட்டு எப்படா நானே பேட்டிங் பிடிக்கிறேன் குடுறா. என்னடா கொடுத்துட்ட? ஆடவா? மரியாதை எப்படி அடிக்கிறது பாடுறா.
பேட்டை வேற கையில் கொடுத்துட்டாங்க, என்ன செய்யணும்னு தெரியலையே.
खत्म, बाय बाय, टाटा।
மாமா, அவனுக்கு பந்தே போட தெரியல மாமா. நீ வாங்கி பந்து போடுமாமா, அப்பதான் கரெக்டா அடிப்பேன், சரியா? அவன் வந்து பந்தை ஓடி வந்து மெதுவா போட்டான் மாமா, அதனாலதான் அடிக்கல. ஆ ஆ.
பாய்ஸ் எல்லாரும் வாங்கடா. இந்த கிரிக்கெட் கிறுக்க இனிமே இந்த கிரவுண்டு பக்கமே வரக்கூடாது.
எடு ஜூட் போடு.